மடித்து விட்டு போடுங்க. நான் கிராஸ் பீஸ் வச்சு தைக்கிறப்ப என்ன மாதிரி மெத்தடில் வச்சு தைக்கிறேன் அப்படிங்கிறத வந்து பாருங்கள். ஓகே, இது வந்து பேக் பீஸ் வந்து முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து நம்ம தைக்க போகிறது ஃப்ரண்ட் பீஸு. சரி, ஃப்ரண்ட் பீஸ் தைச்சிட்டோம், பேக் பீஸ் வந்து தைக்க போகிறோம். பேக் பீஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச்சுக்கு வந்து மடிச்சிருக்கோம் இல்லைங்களா? அதை வந்து லைட்டாக வந்து கட்டடிச்சு விடுங்க. அப்போ தான் நம்ம எந்த அளவுக்கு மடிச்சடிக்கணும் அப்படிங்கிறது தெரியும் இல்லைங்களா? அதனால் இப்போ இதை அப்படியே விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு ஒன்றரை இன்ச்சுங்கிறதுனால ஒரு மடிப்பு ஒன்று, அப்புறம் ஒரு மடிப்பு முக்கால் இன்ச்சில் வரும் தையல். ஓகே, அதே மாதிரி இந்த சைடும் ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு, அதுக்கப்புறம் ஒரு மடிப்பு. இப்போ ரெண்டு பக்கமும் அடித்தாச்சு. அடித்ததுக்கப்புறம் வந்துட்டு ஈவனாக வச்சு மேலே இருக்கிற எக்ஸஸாக இருக்கிற ரவுண்டு வர மாதிரி வந்து கட் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து கிராஸ் பீஸ் வைக்கணும். பேக் பீஸில் கிராஸ் பீஸ் வைக்கிறது பாருங்கள் எப்படின்ட்டு. ரெண்டுக்கு டிஃப்ரெண்ட் எப்படி இருக்குது என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் பாருங்கள். ஓகேங்களா? ஓகே, வேறு என்ன டவுட் கேட்டிருக்கீங்களா யாரும்? அக்கா ஸ்டிச்சிங் முடிச்சுட்டு டவுட்டு கேட்கலாம். ஆ ஓகே, நீங்கள் என்ன கேட்டிருக்கீங்கன்னு தெரியல. ஓகே, எனக்கு கிளியராக தெரிய மாட்டேங்குதே. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் பீஸ் சேம் அதே தான். வெளிப்பக்கம் வந்து நம்ம கிராஸ் பீஸ் வைக்கணும். கொஞ்சம் தள்ளி கிராஸ் பீஸை வந்து தள்ளி வந்து கட் பண்ணுங்கள். ஏன்னா இது நம்ம தனித்தனி பீஸாக வச்சுருக்கோம் அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்ண போகிறோம், மடித்து அடிக்க போகிறோம். ஓகே, இப்போ இதை முடிஞ்சாச்சு. இந்த அளவுக்கு வந்துட்டு முன்னாடி வந்து கிளாத் வந்து விட்டுருங்க. விட்டுட்டு இப்போ என்ன பண்ணுங்கள், சேம் ஃப்ரண்ட் பீஸில் வந்து நம்ம எப்படி வந்து உள்ளே கட் பண்ணி விட்டோமோ அதே மாதிரி இதுலேயும் வந்து கட் பண்ணி விடுங்க. அப்போ தான் ரவுண்டு வந்து அழகாக வரும். ஓகேங்களா? ஓகே, இப்போது அதே மாதிரியே எவ்வளோ தூரம் உள்ள துணி விட்டுருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து என்ன பண்ணுங்கள், உள்ளே வந்து மடிச்சிடிங்க.
இந்த மாதிரி மடிச்சு வச்சாச்சு. இதே மாதிரி இங்கேயும் நம்ம பெரியவங்களுக்கு தைக்கிறத விட சின்ன குழந்தைங்களுக்கு ஸ்டிச் பண்ணுறதா வந்து வேலை வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா குட்டி குட்டியாக நம்ம ஸ்டிச் பண்ணுவோம். அதனால் இப்போ இந்த எக்ஸஸ் எல்லாம் வந்து என்ன பண்ணுங்க, எக்ஸஸ் எல்லாம் கட் பண்ணுறப்ப அடி துணியை எடுத்து அடி துணியை கட் பண்ணி விட்டுறாமல் பார்த்து வந்து என்ன பண்ணுங்க, ஸ்டிச் பண்ணுங்க, கட்டிங் வந்து போடுங்க. அடி பீஸையும் சேர்த்து வந்து கட் பண்ணிடாதீங்க. ஓகே, இந்த இப்போ இந்த எக்ஸஸை வந்து கட் பண்ணி விட்டுட்டு சேம் சிங்கிள் தையல் மட்டும். இதில் எப்படி டாட் பிடிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு ஃபுல்லாக வந்து சொல்கிறேன். ஓகே, இது வந்து முடிச்சாச்சு. Begginners நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தான் நல்லா ஓரளவுக்குனாச்சும் ஃபினிஷிங் நீட்டாக வரும். அதனால் நல்லா கவனமாக வந்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போது ஃப்ரண்ட்டும் பேக்கும் வந்து முடிச்சாச்சு. இப்போ அதை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணுறப்ப ஃப்ரண்ட் பீஸ் வந்து நல்ல பக்கம் நம்மளை பார்த்தும், பேக் பீஸில் வந்துட்டு உள் பக்கம் வந்து நம்மளை பார்த்தும் இருக்கணும். அந்த மாதிரி வச்சு என்ன பண்ணிக்கோங்க, ஃபஸ்ட்டு ஜோல்ட்ரு ஷோல்ட்ரு வந்து ஜாயின் பண்ணுங்கள். நீங்கள் ஷோல்டர் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் தான் என்ன பண்ண முடியும், ஆம்கோல் வந்து.